அஸ்ஸலாமு அலைக்கும். إن الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகில உலகங்களையும் அண்ட சராசரத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய ஜும்மா தினத்திலே இறை திருப்தியை பெற்றுத் தரக்கூடிய தர்மத்தை பற்றிய சில செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை படைத்ததற்கான நோக்கத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், திருமறை குர்ஆன் அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் வ அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த உலகத்தில் உங்களுக்கு வாழ்வையும் வாழ்க்கைக்கு பிறகு ஒரு மரணத்தையும் நாம் ஏற்படுத்தியிருப்பதனுடைய நோக்கம் உங்களில் நற்செயல்கள், வ அஹ்ஸனு அமலா, நற்செயல்கள் புரிபவர்கள் யார் என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
இப்ப நாம முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம எல்லோருமே ஒரு நற்செயல்கள் புரியக்கூடியவர்களா இருக்கும். எப்படி என்று சொன்னால், சில பேருக்கு தொழுகை என்பது சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள் உட்பட அதை சரியான முறையில் கடைபிடிக்க ஒரு பண்பு ஒருவரிடத்தில் இருக்கும். ஒருவருக்கு நோன்பு வைக்கக்கூடிய பண்பு தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக நோன்பு வைக்கக்கூடிய ஒரு பண்பு ஒருவரிடத்தில் இருக்கும். ஒருவரிடத்திலே தான தர்மங்களை அதிகம் செய்யக்கூடிய அந்த சிறப்பு இருக்கும். ஒருவரிடத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய அந்த சிறப்பு இருக்கும். ஒருவருக்கு பிறரிடத்தில் அன்பாக பேசக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். ஒருவருக்கு பிறரை பார்த்தால் இரக்கம் காட்டக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். இப்படி பல்வேறு வகையான அமல்கள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு அம்சமாக விளங்குவதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை சீர்தூக்கி பார்த்தோமே ஆனால் என்னிடத்துல ஒன்று இருக்கும், அது உங்கள்கிட்ட இருக்காது. உங்களிடத்துல ஒரு சிறந்த பண்பு இருக்கும், அது என்னிடத்துல இருக்காது. இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு அருட்கொடையாக இருக்கிறத பார்க்கணும். அதன் அடிப்படையில அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே இது போன்ற நம்பிக்கையாளர்களுக்கு, நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களுக்கு ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறார். என்ன அஹ்சனு அமலான்னு இருக்கா இல்லையா? இது என்ன என்னன்னு சொன்னா, தொழுகை, இபாதத்து, வணக்கம், தான தர்மம், ஜக்காத்து, ஹஜ் போன்ற எல்லா வணக்கங்களையும் போல அல்லாஹ் சில பண்பையும் இந்த மூமின்களிடத்தில் இருக்கக்கூடிய தன்மையும் சொல்லி காட்டுறான். சூரத்துல அல் அஹ்ஸாபில முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி அஞ்சாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல் முஸ்லிமீன, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களான ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், இறைவனை மட்டும் வழிபடக்கூடிய வணங்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், உண்மை பேசக்கூடிய ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விடம் இறையச்சத்தோடு நடக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும், நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், தங்களுடைய கற்பை பேணி பாதுகாக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், அதிகம் அல்லாஹ்வை தியானிக்கக்கூடிய, இறை நினைவை ஏற்படுத்தக்கூடிய, இறை நினைவில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆண்களும் பெண்களும், இப்படி சில இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்புகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இப்படிப்பட்ட பண்பை உடையவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பும் மிக சிறந்த மகத்தான கூலியும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு வழிகாட்டுதல், எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் இந்த முஸ்லிம்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு பக்குவப்படுத்தி காட்டுறான். நம்பிக்கை கொண்டு இரு, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடங்க, நோன்பு வைங்க, தான தர்மங்கள் செய்யுங்க, கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இப்படி அனைத்து விஷயங்களையும் சொல்லிக் கொண்டு அல்லாஹ் இறுதியா எதில் முடிக்கிறான்? இப்படிப்பட்ட அனைத்து காரியங்களையும் செய்யக்கூடிய அவர்களுக்கு, மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவதாக சொல்கிறார். மன்னிப்பு வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய கூலியான சொர்க்கத்தை நான் வழங்குகிறேன் என்று அல்லாஹ் உத்தரவாதமும் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பண்பை, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு பக்குவத்தை நாம் நமக்காக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகத்துல எல்லா இடத்திலும் எல்லா பண்பும் இருக்கிறதை போல, சில இடத்துல சில பண்புகள் இல்லாததை போல, நாம் அந்த பண்பை வளர்த்துக் கொள்வதற்கு இறை திருப்தியை நாடி ஒரு விஷயத்தை செய்யறோம் என்று சொன்னால் அதில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்க வேண்டும். பிறருடைய முகத்தாட்சி இல்லாமல் இறைவனுடைய திருப்தியை மட்டும் எதிர்பார்த்தவர்களாக நாம் சில காரியங்களை செய்வோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு கூலியை பெற்றுத் தரும் என்பதில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல்கள சில விஷயங்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறத பார்க்கிறோம். எந்த அளவுக்கு நாம் இந்த உலகத்திலே எவ்வளவோ தான தர்மங்கள், நன்மைகள் செய்யறோமா இல்லையா? குர்ஆன் ஓதுறதுல இருந்து எல்லா நன்மையும் செய்யறோம். ஆனால் இந்த உலகம் அழிந்து விட்ட பிறகு, இந்த ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்பட்ட பிறகு இறைவனுடைய அரசு மட்டும் நிலைத்திருக்கக்கூடிய நித்திய ஜீவனாகிய அல்லாஹ் மட்டும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய அந்த மறுமை வாழ்க்கைக்காக அல்லாஹ் ஒரு விஷயத்தை தூதர் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுறான். தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் நம்மை காக்கும். தமிழ்ல சொல்வதை நம்ம கேட்டுக்கிறோமா இல்லையா? அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த அரசுடைய நிழலுக்கு கீழே ஏழு வகையான சாரார்களுக்கு இடமளிப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சிறந்த ஆட்சியாளர், கற்ப பேணி பாதுகாக்கக்கூடியவர் என்ற அடிப்படையில அந்த ஏழாவது பட்டியலில் ஒரு நபர் யாரு? தன்னுடைய வலக்கரம் செய்யக்கூடிய தர்மத்தை இடக்கரம் அறியாத அளவுக்கு அவர் சிறந்த முறையிலே, ஒரு பக்குவமான முறையிலே, ரகசியமான முறையிலே தர்மம் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே சிறந்த அரசனுடைய நிழல் கிடைக்கும். எந்த ஒரு மரமோ நிழலோ எதுவுமே இல்லாத அந்த மறுமை நாளிலே மனிதன் தாகத்தோடு எப்போ அல்லாஹ் நம்மை கேள்வி கேட்பான் என்ற ஒரு நிலையோடு பரிதவித்துக் கொண்டிருப்பானே, அப்படிப்பட்ட நிலையிலே நாம் இந்த உலகத்தில் செய்யப்படக்கூடிய அந்த தான தர்மம் இருக்கா இல்லையா? ரகசியமாக வெளிப்படையாக செய்யக்கூடிய தான தர்மங்கள் இருக்கா இல்லையா? இதையெல்லாம் அல்லாஹ் என்ன செய்கிறான்? இதுவும் நாளை மறுமை நாளில அரசனுடைய நிலையை நமக்கு பெற்றுத் தரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இன்னொன்று, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல வெளிப்படையாக நாம தர்மம் செய்வதையும் அல்லாஹ் அனுமதிக்கிறான், ரகசியமாக செய்யக்கூடிய தர்மத்தையும் அல்லாஹ் அனுமதிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி எழுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மத்தியிலே தான தர்மங்களை நீங்க நன்மை செய்ய எதிர்பார்க்கிறீங்களா? மக்களுக்கு மத்தியிலே நன்மை செய்ய நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? அப்படிப்பட்ட நிலையில நீங்கள் தான தர்மங்களை வெளிப்படையாகவும் ரகசியமாகவும் செய்யுங்கள். வெளிப்படையா செய்யறதா இருந்தா பிறருக்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய வகையில, நானும் இதை மாதிரி செய்ய போறேன், நானும் இதே மாதிரி செஞ்சா நானும் நன்மை அடைவேனே என்ற அடிப்படையில் நீங்கள் வெளிப்படையாக தர்மம் செய்தாலும் ரகசியமாக செய்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். இப்ப பாருங்க, மக்களுக்கு மத்தியில நம்ம ஒரு ஜமாத்தாக ஒரு குழுவாக இருந்து செயல்படுறோமா இல்லையா? நம்ம இடத்துல எதற்காக ஒரு நன்மையான செய்தியை செஞ்சா ஒரு போட்டோ எடுத்து போடுறோம்? பெருமைக்காகவா, புகழுக்காகவா? இல்ல, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செய்வது மட்டுமல்லாமல் அண்ணன் பெருமாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் ஒருவர் நன்மைக்காக ஒரு செய்தியை தன் மூலம் ஏற்படுத்தி கொடுப்பாரோ, ஒரு நன்மையை நான் செய்கிறேன், அந்த நன்மையை பார்த்து ஒருவர் செய்கிறார், அதைத் தொடர்ந்து இன்னொருவர் செய்கிறார், இப்படி வாழையடி வாழையாக ஒரு நன்மையை நான் வழிகாட்டுவதாக என்று அந்த நன்மையை நான் செய்வேனோ அதை செய்யக்கூடிய அத்தனை பேருடைய நன்மையும் எனக்கு கிடைக்கும். அதே போல யார் ஒரு தீமைக்கு வழிகாட்டுவாரோ அவர் செய்யக்கூடிய தீமை அவரை மட்டும் சாராது, யாரெல்லாம் அந்த தீமையை தொடர்ச்சியாக செய்கிறார்களோ அவர்களுடைய அத்தனை தீமைகளும் இவரை சாரும். அப்ப நன்மைக்கு வழிகாட்டணும் சொன்னா அது நன்மை நமக்கு கிடைத்தது மட்டுமில்லாம, செஞ்ச நன்மைக்கான நன்மை மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அந்த நன்மையை தொடர்ச்சியாக செய்கிறார்களோ அதனுடைய அத்தனை நன்மைகளும் நமக்கு வந்து சேரும்.
இந்த அடிப்படையில தான் நம்ம செய்யறோம். ஒரு வெள்ள புயல் வந்தாலும் சரி, ஒரு ரத்த தானம் செஞ்சாலும் சரி, ஒரு யாராவது அடிபட்டு கிடந்து உயிருக்கு குசலானாலும் சரி, எது போன்ற மனிதநேய பணியாக இருந்தாலும், பிறருக்கு செய்யக்கூடிய உபகாரங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டும் எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த வழிகாட்டுதல் அடிப்படையிலே நாம செய்கிறோமே தவிர, பெருமைக்காக, புகழுக்காக, அரசாங்கம் சொல்லணும், பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக நாம் செய்யக்கூடிய உள தூய்மையற்ற ஒரு காரியம் இறைவனிடத்திலே நன்மையை பெற்றுத் தராது. அப்ப இது ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, இந்த உலகத்துல நாம எல்லாருமே ஒரு பேங்க் பேலன்ஸ் நாம எதிர்பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எந்த அடிப்படையில? இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் தர்மம் செஞ்சாலும் சரி, அல்லது ஆயிரம் ரூபாய் செஞ்சாலும் சரி, ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுத்தாலும் சரி, இதற்கான முழுமையான கூலி உள தூய்மையோடு நாம் செய்தால் அல்லாஹ் எந்த அளவுக்கு அதற்கான கூலியை தருவதா என்றால், அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த உழைப்பில, சொந்த சம்பாத்தியத்தில அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு தர்மம் செய்கிறார், தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்திலிருந்து ஒரு தர்மத்தை செய்கிறார்னு வச்சுக்குவோம். அல்லாஹ் அதை எப்படி செய்யறான்னா, அந்த தர்மத்தை அல்லாஹ் சிறிது சிறிது சிறிதாக மலை போன்ற அளவுக்கு அந்த தர்மத்தை வளர்த்து, எப்படி குதிரை குட்டி இருக்குமா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு சில பேர் ஆடு வளர்ப்பீங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ குர்பானுக்காக ஆடு வளர்ப்போம். ஆசை பாசமா நல்ல தீனி கொடுத்து நல்ல கொழுத்த குட்டியா வரணுங்கிறதுக்காக ஆசை பாசமா வளர்ப்போமா இல்லையா? பிள்ளைங்களுடைய ஆர்வத்துக்காகவும் வளர்ப்போம். இதே மாதிரி நாம் செய்யக்கூடிய தர்மத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு ஒரு குதிரை குட்டியை வளர்ப்பது போல அந்த நன்மை அவரிடத்திலே அவருக்காக பேங்க் பேலன்ஸ் என்ற அடிப்படையிலே வளர்க்கப்பட்டு சேகரிக்கப்பட்டு நாளை மறுமை நாள்ல அந்த மனிதன் கேள்விகளுக்கு நாள்ல நிற்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, இந்த எடுத்துக்கோப்பா, இதெல்லாம் உன்னுடைய நன்மை, நீ உலகத்தில் செய்யும் போது கிடைத்த நன்மை. உலகத்திலே ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய அமலுக்காக சொர்க்கத்தினுடைய ஒவ்வொரு வாசல் வழியாகவும் போகும். பாங்கு சொல்லக்கூடியவர் பாங்கு சொல்லக்கூடிய அந்த வாசல் வழியா போவார். தர்மம் செஞ்சவர் தர்மத்துடைய வாசல் வழியா போவார். ஒருவர் நோன்பு வைக்கக்கூடியவர் ரையான் என்ற பாதையில் செல்வார். இப்படி எல்லாருக்கும் இருப்பதை போல தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய அந்த சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்கள் அதற்கு பிரத்யேகமான வாசல் வழியாக போவாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நன்மையை குதிரை குட்டியை வளர்ப்பது போல நம்முடைய நன்மைகளை தான தர்மங்களை அல்லாஹ் வளர்ப்பதாக மலை போல, சாதாரணமா இல்லைங்க, அல்லாஹ் மலை போல அந்த தர்மத்தை வளர்ப்பதாக அண்ணல் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரியில ஆயிரத்தி நானூத்தி பத்தாவது ஹதீஸா இருக்கு. அடுத்து பாருங்க, இன்னும் இஸ்லாத்திலே சிறந்த செயல் எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது கூட இஸ்லாத்தில சிறந்த செயல் என்ன? பசித்தவருக்கு உணவளிப்பதும், ஏழைகளுக்கு பசித்த ஏழைகளுக்கு உணவளிப்பதும், அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வதும், இன்னும் என்ன, நோயாளியை நலம் விசாரிப்பதும் இஸ்லாத்திலே சிறந்த செயலாக அண்ணல் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார். அப்ப எந்த அளவுக்கு ஒரு விஷயத்திற்கு, ஒரு நன்மைக்கு அல்லாஹ்வும் தூதரும் நமக்கு அதிகமான ஒரு வழிகாட்டுதல்களை, இறை திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய நன்மைகளை நமக்கு ஏராளமாக சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். இன்னொன்று பாருங்க, இந்த உலகத்துல நாம நம்ம குடும்பத்தில் இருக்கோமா இல்லையா? ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமா இருப்போம். குழந்தை, குட்டி, அத்தா, அம்மா, நன்னி, ராரா, பெரியத்தா, இப்படி இருக்குமா இல்லையா? நாம குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு காரியத்தை கூட இஸ்லாம் வணக்கமாக, தர்மம் செஞ்சதாக ஒரு நன்மையின் அடிப்படையிலே நமக்கு சொல்லி காட்டக்கூடியதை பார்க்கிறோம். நம்ம புள்ள ஆசை வாசமா ஒண்ணு வாங்கி கேட்குது, நம்ம மனைவி ஒண்ணு வாங்கி கேட்கிறாங்க, அது நல்ல பொருளாக, நயமுள்ள பொருளாக, நல்ல பொருளாக இருந்துச்சு சொன்னா அது பயனுள்ள பொருளாக வாங்கி கொடுத்தோமே ஆனால் அதுவும் தர்மத்தில் சேருது. நீங்க உங்க குடும்பத்துக்கே தர்மம் செஞ்ச ஒரு நன்மை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். இறைவனுடைய திருப்தியை பெற்றுத் தரக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். அப்ப இந்த அடிப்படையில நம்முடைய தான தர்மங்கள் செய்யறோம்னு வச்சுக்குவோம், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக செய்கிறேன். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கூட ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், நபியே தம்முடைய செல்வங்களிலிருந்து எதை செலவிட வேண்டும், யாருக்காக செலவிட வேண்டும் என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர், அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய செல்வத்திலிருந்து எதை நீங்கள் செலவிட்டாலும், கொஞ்சம் உள்ள நெருங்கி வாங்க, மக்கள் வெளியே நிற்கிறாங்க, வரக்கூடியவங்க உள்ள இடத்துக்கு. நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் எதை செலவிட்டாலும் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்காகவும், அனாதைகளுக்காகவும், ஏழைகளுக்காகவும், வழிபோக்கர்களுக்காகவும், யாரெல்லாம் பொருளாதாரம் இல்லாம வீடு வாசல் இல்லாம நாடோடியா இருப்பாங்களோ இவர்களுக்காக உங்களுடைய செல்வத்திலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான், அதற்கான கூலியை தருகிறான் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கணும். இன்னைக்கு பாருங்க, சென்னையில வாழக்கூடியவங்கள பெரும்பாலான பேர் செல்வந்தர்கள் தான். யாரும் பொருளாதாரத்துக்கு வழி இல்லாதவங்களா இருப்பாங்களா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களா இருப்பாங்களா? வீடு வாசல் இல்லாம இருந்தாங்களா இருக்கிறாங்களா? கார் பங்களா இல்லாம இருக்கிறாங்களா? அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை கொடுக்கிறான். தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. தன்னுடைய வீட்டில சூழ்ந்து கிடக்கக்கூடிய வெள்ளத்தினால சாப்பிட பொருள் இல்லை, பத்த வைக்கிறதுக்கு அடுப்பு இல்லை, பால் இல்லை, தண்ணி இல்லை, உணவு இல்லை, எல்லாத்துக்கும் மேல கரண்டே இல்லை. பாத்திரமா இல்லையா? எவ்வளவு பெரிய செல்வந்தர்களா இருந்தாலும் சோதிக்கப்பட்டார்களா இல்லையா? இவர்களுக்காக நம்ம செய்யறோமே, இவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய பாதையில இவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய உதவி என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது இறைவனுடைய திருப்தியை பெற்றுத் தரக்கூடிய, இறை தூதருடைய வழிகாட்டுதலை பெற்றுத் தரக்கூடிய ஒரு நற்செயல். எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு பேரிச்சம்பழம் இருக்கா இல்லையா? ஒரு பேரிச்சம்பழத்துடைய துண்டை நீங்கள் தர்மமாக கொடுத்து நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு பேரிச்சம்பழம் எவ்வளவுங்க இருக்கு? நீங்க கடையில போய் வாங்குனீங்கன்னு சொன்னா ஒரு பேரிச்சம்பழம் ஒரு சிங்கிள் பீஸ் தரமாட்டாங்க. ஐம்பது கிராம், நூறு கிராம், அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோ, இப்படிதானே எல்லாருமே வாங்கி நோம்பாளிகளுக்கு கொடுக்குறோம். எல்லாருமே அந்த நன்மை அடையணுமா இல்லையா? யாராவது ஒரு பேர் சொல்றதுக்கு ரெண்டு ரூபா விற்கிறாங்களா? இல்லையே. அது விலைவாசி கூட பேர் சொல்றது வெளிநாடுகள்ல இருக்குது. ஆனால் ஒரு பேரிச்சம்பழத்தை அல்லாஹ்வுடைய தூதர் உதாரணம் காட்டி சொல்வதற்கான காரணம் என்ன? அந்த பேரிச்சம்பழத்துடைய துண்டை நீங்கள் தர்மமாக கொடுத்து நரக நெருப்பினுடைய அந்த அதாபை விட்டு, வேதனை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கோங்க. ஒரு நாளைக்கு பழம் ரெண்டு ரூபா, ஒரு பச்சை பழம் மூன்று ரூபா, ஒரு வயல்வாழை பழம் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஒரு செவ்வாழை பழம் பன்னெண்டு ரூபா. பாக்குறமா இல்லையாங்க? ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு விலையை நிர்ணயிக்கிறோம்ல. அப்ப பேரிச்சம்பழத்துக்கு அல்லாஹ் நிர்ணயிக்கக்கூடிய கூலி என்ன? அல்லாஹ் நிர்ணயம் பண்ணக்கூடிய கூலி எப்படி? நரகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொருள் பேரிச்சம்பழம். நம்ம சாதாரண நினைக்கிறோமே, உடலுக்கு ஆரோக்கியமான இரும்புச்சத்து மிகுந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மருத்துவர்கள் பரிசோதனை பண்ணி அது நிறைய ஆரோக்கியம் இருந்து இருக்குது என்று சொன்னாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பார்வையிலே நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடயமா இருக்கா இல்லையா? அது தர்மம். இது போன்ற அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத் தரக்கூடிய ஏராளமான தர்மத்தை நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்மள நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சொத்து எல்லாம் என்னுடையதுதான், வீடு வாசல் எல்லாம் என்னுடையது, காரு பங்களா எல்லாம் என்னுடையது என்று தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்வதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், தான் வைத்திருக்கக்கூடிய செல்வத்தை வைத்து பெருமை அடிக்கக்கூடியவர்கள், கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சொல்ல நமக்கு அழகான முறையில், அற்புதமான முறையில ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. ஆதமுடைய மகன் எல்லாம் என்னுடையது, எல்லாம் என்னுடையது என்று சொல்கிறானே, அவனுடையது எதுவுமே கிடையாது. ஏன் கிடையாது? நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தவிர உனக்கு ஒரு சொந்தமானது எதுப்பா? பாக்குறமா இல்லையா? புயல் வெள்ளம் வந்துச்சு, தன்னுடைய கார் அப்படியே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போது யாரெல்லாம் காப்பாற்ற முடிந்தது? தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய செல்வம், தான் வைத்திருந்த அத்தனையும் தனக்குள்ளதாக இல்லையே. அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்குள்ளது எனக்குள்ளதுன்னு சொல்றியே, இவைகள் அத்தனையும் உனக்குரியது இல்லை. நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தவிர வேற ஒண்ணுமே இல்லை. சாப்பிட்டு முடிஞ்சாச்சுன்னா பாத்ரூம் போயிட வேண்டியதான், உடுத்தி கிழிச்சாச்சுன்னா பழைய துணிக்கு தான் போகும். ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டு எடுத்து கல்யாணத்துக்கு கொடுத்தினாலும் மையத்தா போன பிறகு பட்டையா கொடுத்த போறாங்க. கபன் துணி தானே பொதியணும். யாரும் செல்வத்தோட போறதா இருந்தா கபன் துணியை தவிர யாரும் பட்டுச்சீலை அங்கேயும் போட்டு போறோமா? இல்ல பட்டு வேஷ்டியை உடுத்த போறோமா? இல்ல வீடு வாசல் நம்ம வரப்போகுதா? எதுவுமே இல்லையே. அப்ப இதையெல்லாம் தவிர, இதெல்லாம் விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய பாதையில திருப்தியை பெற்று தரக்கூடிய தான தர்மங்களை இன்றைக்கு பார்க்கிறோம். நம்ம கண்ணு முன்னாடி எத்தனையோ மக்கள் பசி, உணவு தேவைகளுக்காக இன்னும் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் தாண்டிடுச்சு. சென்னையில மழை வந்து புயல் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிலை இன்னும் அந்த செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்டங்கள்ல, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல, சென்னை அடுத்து இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளில், பூந்தமல்லி போன்ற பகுதிகளில் தங்களுடைய இல்லங்களை விட்டு வெளியே வர முடியாம சாக்கடை தண்ணி மாதிரி இருக்குது வீட்டு வாசல்ல, வெளியே வர முடியல குழந்தைகளை வச்சுட்டு. இப்படிப்பட்ட இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய மக்களுக்காக நாம என்ன செய்யணும்? நம்முடைய செல்வத்திலிருந்து, பொருளாதாரத்திலிருந்து ஒரு பத்து ரூபா, ஒரு நூறு ரூபா, ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களால் என்ற தர்மத்தினுடைய அளவை அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செய்யுங்க? நம்முடைய ஜமாத் சார்பாக வெள்ள நிவாரண வசூல், மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரண வசூல் நம்முடைய கிளை சார்பாக செய்ய இருக்கிறாங்க. அதற்காக உங்களுடைய பொருளாதார செல்வங்களை, பொருளாதாரத்தை அதிகமான முறையில கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பரட்டை தலையுடைய புழுதி படிந்த நிலையில ஒரு வாகன கூட்டம் வந்து நிக்குது. வந்து அல்லாஹ்வுடைய கூட்டத்தை கேட்கிறாங்க, யார சொல்லலாம் எங்களுக்காக ஏதாவது தாங்க, முகமதே எங்களுக்காக ஏதாவது தாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் சொல்றாங்க, வந்திருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை பாருங்க, பயண தூரத்தை பாருங்க, புழுதி படிந்தவர்களாக செம்பட்டை தலையோடு எத்தனையோ நாள் சாப்பிடாதவர்களாக கண்ணமெல்லாம் உள்ள போய் கண்ணெல்லாம் அப்படி பூத்து போய் இப்படி வந்திருக்கிறாங்களே, இவர்களுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே பொருளாதாரத்தை தர்மத்தை செய்வதற்கு உங்கள யார் இருக்கிறார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட உடனே மக்கள் தானியம், பேரிச்சம்பழம், செல்வம், தங்களிடத்தில் இருந்த அத்தனை பொருளாதாரத்தையும் செல்வத்தையும் தங்களால் இயன்ற அளவு பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தாங்களா இல்லையா? இப்படிப்பட்ட அந்த வாரிசுல வந்தவங்க நம்ம. நம்மளையெல்லாம் இன்றைக்கு தீவிரவாதிகள் என்றும் நம்மளை எப்படிப்பட்ட முற்போக்குவாதிகள் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அல்ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது போன்ற பொய் பிரச்சாரம் செய்யக்கூடியவருடைய பிரச்சாரத்தை முறியடிக்கக்கூடிய அளவில் அல்ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த இஸ்லாத்தை தென்காசியில் இருக்கக்கூடிய நாமளா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கடை போனல இருக்கக்கூடிய எவரா இருந்தாலும் சரி, நீங்க சொல்லாட்டிலும் அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். புர்கா போடக்கூடாது, ஹிஜாப் அணியக்கூடாதுங்கிறான், அதுக்கு அல்லாஹ் விளக்கம் கொடுக்க வைக்கிறான். தலாக் சட்டத்தை சொன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வைக்கிறான் அல்லாஹ். புயல்ல மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாம தான தான தர்மத்தை செய்யறோம், உணவு செஞ்சு கொடுக்கிறோம். இப்படி எல்லா வகையிலும் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்குது என்பதை பறைசாற்றக்கூடிய வகையிலே அல்லாஹ் இந்த மார்க்கத்தை ஆக்கி தந்திருக்கிறான். அதனால் உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து இறை திருப்தியை பெற்று வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தர வேண்டும் என்று கூறி என்னுடைய ஜும்மாவுரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் இஸ்லாம்.